பரிசுத்த வேதாகமம், ஹோலி பைபிள். இன்றைய வசனம்.
கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
Today's Verse. Mercy and truth are met together. Righteousness and peace have kissed each other. Psalms chapter eighty-five, verse ten.
தகப்பனே ஸ்தோத்திரம். கிருபை நிறைந்தவரே ஸ்தோத்திரம். ஒருவரா அதிசயங்களை செய்கிறவர் எங்களோடு இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மனமகிழ்ச்சியான நல்ல நாளிலும் நாங்கள் யாவரும் இணைந்து ஒன்று கூடி ஏக சிந்தையோடு கூட தேவனை ஆராதிக்க, தேவனை ஸ்தோத்திரிக்க உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்திருக்கிறோம். தேவன் எங்கள் விண்ணப்பங்களையும் எல்லாவற்றையும் கேட்டு பதில் கொடுத்த தயவுக்காக நன்றி. இப்பொழுது கூட இந்த ஜீவனுள்ள வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகத்தின் எண்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தின் பத்தாம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி தகப்பனே. தேவாதி தேவன் இன்றைக்கு ஒரு விசை ஞாபகப்படுத்துகிற ஒரு காரியம் ஆண்டவரே அப்பா, தேவ சமூகத்திலிருந்து எங்களுக்கு இரக்கம் கிடைத்தது ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த இரக்கத்தின் நிமித்தமாக ஆண்டவரே சத்தியபரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய வார்த்தை இன்றைக்கு எங்கள் கரங்களில் இருக்கிறது ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய நீதியை நிறைவேற்றினார் ஆண்டவரே. அந்த தேவ நீதியை நிறைவேற்றுதல் மூலமாக ஆண்டவரே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் இன்றைக்கு எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து போயிருக்கிறார் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அந்த சமாதானம் எங்கள் உள்ளத்தில் தங்கி இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவாதி தேவன் நன்மையானதை எங்களுக்கு கொடுத்து அவர் எங்கள் ஆசீர்வதிப்பார் என்று சொன்ன தம்முடைய வார்த்தையின்படியாக தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் அபரிதமாக ஆசீர்வதிப்பதற்கு நன்றி செலுத்துகிறோம். தேவ சமூகத்திலே கர்த்தர் எவைகளெல்லாம் நன்மை என்று கருதுகிறாரோ அதை இன்றைக்கு தேவன் நமக்கு தரப்போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு விசை நாம் தேவ சமூகத்தை அர்ப்பணித்து அந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படிக்கு எங்கள் இருதயம் ஆயத்தமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் ஒவ்வொருத்தரும் தங்கள் இருதயத்திலிருந்து நாம் தேவனை நோக்கி பார்ப்போமானால் இன்றைக்கு அந்த ஆசீர்வாதம் நம்முடைய கரங்களிலே தேவனாகிய கர்த்தர் கொடுத்து நம்மையும் ஆண்டவரே நீங்க இந்த பூமியிலே செழிக்க பண்ண போவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒரு குறைவின்றி நடத்துகிற தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இணைப்பை இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் எவைகளெல்லாம் இழந்து போனார்களோ அவர்கள் எல்லாவற்றையும் தேவாதி தேவன் இரட்டிப்பானதாய் கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. ஒருவருக்கே துதி கன மகிமை யாவும் செலுத்துகிறோம். இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபத்தை எடுக்கிறோம். அங்கீகரித்து ஏற்றுக்கொள்ளும் பரலோகத்தின் தகப்பனே, ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் இணைப்பில் இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தரோடு கூட தங்கியிருப்பதாக என்று சொல்லி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆமேன். Dear Heavenly Father, we as the children of God have united together to praise you and to glorify you for all the goodness that you have done in our life today. Thank you, Lord, for giving us the precious word as we have heard in Psalms chapter eighty-five and verse ten. Yes, Lord, today reminding us we have received the mercy from Father God and Lord Jesus Christ, who is the Word of God that has been given to us in our hands today. Yes, Lord, the righteousness which Lord Jesus Christ has fulfilled in this earth, yes, that is being given to us, and the peace that Lord Jesus Christ has given to us. Yes, these are the things that we have received in our life. Yes, Lord, we commit ourselves, the precious and the most holy God who have given us all this. Yes, you have called us by our name and have given us all the things that is needed for us in this world to live. The goodness that you have kept for us, Lord. Lord, we are committing ourselves to receive the goodness that you have kept for us. Lord, we surrender ourselves, though whatever the things we desire, Lord, you know that what we desire, Lord. Lord, we commit all the desires of our hearts in your presence. Lord, give us according to your will that we may sustain and give glory to God for all the things that you have given in this earth. Lord, I surrender and commit each and everyone who is praying here for giving the goodness that you have kept for them in this world, and also what they have lost, that you are going to restore them the double fold blessings in this earth, so that they will be a blessing among the people in this world, so that the people of the world will see them and glorify your name. The name of the Lord and Savior Jesus Christ we pray. Amen. Let us receive the blessings of God, the love of Father God, the grace of Lord Jesus Christ, the fellowship of the Holy Spirit be with each and every one who are gathered here until the coming of Lord Jesus Christ. Amen.